இந்த ஹீட் ஸ்ட்ரோக் என்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். இந்த வெளிப்புற காரணிகளால் ஏற்படக்கூடிய ஹீட் ஸ்ட்ரோக்கை நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. இந்தியாவில் பல இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் அலர்ட், ஆரஞ்சு அலர்ட்லாம் கொடுத்துட்ருக்காங்க. சடனாக வந்து மயக்கம் போட்டு விழுந்து திடீர்னு கோமா போயிடுவாங்க. இதுதான் வந்து இந்த ஹீட் ஸ்ட்ரோக்னு சொல்லக்கூடிய விஷயம். அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு வார்த்தையை அடிக்கடி நாம் கேள்விப்படுறோம். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹீட் ஸ்ட்ரோக் அல்லது சன் ஸ்ட்ரோக். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா மழை காலங்களில் orange alert, red alert, yellow alert அப்படின்னு சொல்லி நிறைய கொடுப்பாங்க. அதை தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் வந்து இப்போது எல்லோ அலர்ட் வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்காங்க. அது எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா அதிக வெப்பநிலைக்கு. இந்தியாவில் பல இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் அலர்ட், ஆரஞ்சு அலர்ட்லாம் கொடுத்துட்ருக்காங்க. இந்த அதிகமான வெப்பநிலை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹீட் ஸ்ட்ரோக் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துது. ஹீட் ஸ்ட்ரோக்னா என்ன, அதோட அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்முடைய உடலின் வெப்பநிலை வந்து நூற்றி நாலு டிகிரி செல்சியஸ்க்கு மேலே போகும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம உடம்புல பல மாற்றங்கள் நடக்கும். என்ன மாற்றங்கள் நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய பேருக்கு வாமிட்டிங் சென்சேஷன், அதே போல் தலை சுற்றல், மூச்சு வாங்கிறது, நிறைய வேர்த்து கொட்டுறது, படபடப்பு, கன்ஃபியூஷன்ஸ், இது போன்ற பல அறிகுறிகள் கொண்டது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹீட் ஸ்ட்ரோக். நிறைய பேருக்கு இந்த பிரச்சனையால் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா மூச்சு திணறலால் ரெஸ்பிரேட்டரி அரெஸ்ட், அதாவது சுவாசம் தடைப்பட்டுரும். ரத்த ஓட்டத்தில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டு பிளட் ப்ரெஷரால் நிறைய இரத்த குழாய் வெடிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் கல்லீரலில் பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்பு, லிவர் ஃபெயிலியர், கிட்னி ஃபெயிலியர் போன்ற பிரச்சனைகளும் இந்த ஹீட் ஸ்ட்ரோக்கால் வரும். சடனாக வந்து மயக்கம் போட்டு விழுந்து திடீர்னு கோமா போயிடுவாங்க. இதுதான் வந்து இந்த ஹீட் ஸ்ட்ரோக்னு சொல்லக்கூடிய விஷயம். இது எதனால் ஏற்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம உடலின் வெப்பநிலை அதிகமாவதன் காரணமாக பதினோரு மணிலேருந்து மூணு மணி வரையும் நிறைய வெப்பநிலையில் மக்கள் நடந்து போகிறாங்க. ஸோ குறிப்பாக முதியவர்கள், குழந்தைகள் இந்த நேரத்தில் கண்டிப்பாக வெளியே போகக்கூடாது. மற்றவர்களும் தவிர்ப்பது நல்லது. நம் உடலின் வெப்பநிலையை குறைப்பதற்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இளநீர், கரும்புச்சாறு, எலுமிச்சம்பழம் கலந்த தேன் கலந்து சாப்பிட்றது, ஆரஞ்சு பழச்சாறுகள், நீர்மோர் சாப்பிட்றது, பழைய சாதம் சாப்பிட்றது, இது போன்ற இயற்கை உணவு முறைகளை கையாளணும். அதே போல் இயற்கை வாழ்வியல் முறை என்று சொல்லும்போது எண்ணெய் தேய்த்து குளித்தல், அதே போல் வயிற்றிலும் கண்ணிலும் வந்து பதினைந்து நிமிடம் தினந்தோறும் ஈரப்பட்டி நினைத்து போடுதல், வெட்டிவேர் தண்ணீர் அருந்துதல், இது போன்ற வழிமுறைகள்லாம் செஞ்சோம்னா ரொம்ப நல்லது. ஓகே, இப்போ வந்து இந்த ஹீட் ஸ்ட்ரோக் வந்துருச்சு, சடனாக வந்து அவங்களுடைய உடலின் வெப்பநிலையை எப்படி குறைக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாங்க அதாவது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஈரத்துணியை நினைத்து அக்குள் பகுதி அல்லது கிராயின் என்று சொல்லக்கூடிய காலின் இடுக்கு பகுதியில் ஈரத்தை நினைத்து முழு ஸ்பாஞ்ச் பாத் மாதிரி நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். உடல் முழுவதும் வந்து என்ன பண்ணணும், தண்ணீரால் துணியை வைத்து துடைத்து கொண்டே இருக்கணும். அதே போல் வந்து ஒரு ஐஸ் அப்ளிகேஷன் என்று சொல்லக்கூடிய முறைகளையும் நம்ம உடல் முழுவதும் வந்து கொடுக்கும்போது உடலின் வெப்பநிலை கண்டிப்பாக குறையும். இது ஒரு முதலுதவி சிகிச்சை. ஸோ இப்படி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மருத்துவமனைக்கு கண்டிப்பாக வந்து கூட்டு போகக்கூடிய விஷயத்தை நம்ம பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் ஏதாவது குளுக்கோஸ் இருந்ததுன்னா கூட இந்த குளுக்கோஸ் கலந்த தண்ணீரையும் அவங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ அதனால் இந்த ஹீட் ஸ்ட்ரோக் என்ற ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். இந்த வெளிப்புற காரணிகளால் ஏற்படக்கூடிய ஹீட் ஸ்ட்ரோக்கை நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த வெளிப்புற சூழலை மாற்றுவதற்கு இயற்கையை நாம் கண்டிப்பாக மதித்தாக வேண்டும். நிறைய மரங்களை நடணும். அதே போல் உட்புற சூழ்நிலை மாற்றுவதற்கு இயற்கை வாழ்வியல் முறைகளையும் இந்த பழம், பழச்சாறுகள், உடம்புல நிறைய நீர்ச்சத்தை ஏற்றுவதற்கு நிறைய தண்ணி குடிக்கக்கூடிய விஷயங்களை மாற்றிக்கொண்டால் இந்த ஹீட் ஸ்ட்ரோக் என்ற விஷயத்தை வெல்லலாம். உயிர் இழப்புகளை கண்டிப்பாக தவிர்க்க முடியும். அதாவது ஒரு எளிமையான ஹைட்ரேட் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். ஹைட்ரேஷன் அப்படின்பது நீர்ச்சத்தை நம்ம உடலுக்கு செலுத்துவது. வெண்பூசணி சாறு, பூசணிக்காவை நல்லா மிக்சியில் அரைத்து வடிகட்டி தினந்தோறும் காலை நேரங்களில் குடிக்கலாம். அதே போல் எலுமிச்சை சாறு, ராஜகனி என்று சொல்வார்கள், அதை தேன் கலந்து தினந்தோறும் பருகும்போது உடலில் நீர்ச்சத்து அதிகமாகும். இப்படி இயற்கை உணவு முறைகள் மூலமாக உடலின் வந்து வெப்பநிலையை குறைத்து இந்த ஹீட் ஸ்ட்ரோக்கிலிருந்து நம்மை பார்த்து பாதுகாத்துக் கொள்ளலாம். உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா இந்த ஹீட் ஸ்ட்ரோக்கால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்தியாவில், வட இந்தியாவில் குறிப்பாக ஆந்திர பிரதேசம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பாதிக்கப்பட்டு இறந்திருக்காங்க. இது தமிழ்நாட்டுக்கு புதுமையான ஒரு விஷயமா இருந்தால் கூட கண்டிப்பாக இந்த இந்த நிகழ்விலிருந்து நம்மை தற்காத்து கொள்ளவும் பாதுகாத்து கொள்ளவும் இயற்கை வாழ்வியல் முறைகளை கடைபிடித்து ஹீட் ஸ்ட்ரோக்கிலிருந்து நம்மை காத்துக்கொள்வோம். நன்றி.